நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் ரெண்டு முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி, சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? முதல்ல ராசிநாதன் ராசிக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் மூல திரிகோண வீடு தின்னூறு ஆட்சி வீட்டில் இருக்கிறார், வக்ரகதியில் இருக்கிறார். ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம். ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் வரும்பொழுது திண்டாட்டமும் இருக்கிறது, கொண்டாட்டமும் இருக்கிறது. அதாவது இவங்க உழைப்பை நம்பக்கூடியவர்கள். என்னதான் இருந்தாலும் ஏழரை சனின்னு ஒன்று வந்துடுது. அது ஒரு பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை தருகிறது. படிப்பு சரியாக மந்தத்தன்மை தந்து விடுகிறது. பத்தொன்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு ஒரு நல்லது செஞ்சுட்டு போகக்கூடிய ஒரு சூழல். அதனால் இந்த சனி பகவானுக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து. மற்றபடி இந்த ரெண்டாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறது, இப்போ மகரத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது சனி வக்ரமாக இருப்பதால். பொருளாதார வரவு இருந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது.
குடும்பத்தில் எல்லார்கிட்டையும், கணவன் மனைவி மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும், விருந்தாளிகள், வீட்டிற்கு வரக்கூடிய நட்பு வட்டாரங்கள், யா யாரிடத்திலும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. மற்றபடி கொடுக்கல் வாங்கல் கூட கண்டிப்பாக செய்யக்கூடாது. மூன்றாம் இடம் ராகு பகவான் உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது மாபெரும் சிறப்பு. அதாவது மூணில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அப்போ இந்த ம மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ராகு பகவான் உங்களுக்கு சுப நன்மைகளை, அதாவது சு சுபங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பு, வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலை. ஐநூறு ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல ஐயாயிரம் ரூபாய் கட்டே கிடைக்குங்க. அந்த அளவுக்கு பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த ராகு பகவான் இருக்கிறார். அது உளி உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்களுக்கும், இந்த ட்ரேடிங் பண்ணுறவங்க, இந்த computer, laptop, electrical, electronical goods sales and service பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு நிலை. இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. வெளிநாடு போய் தான் பண்ணணும் இல்லை, இங்கேயே வெளிநாட்டுக்கு வர்த்தகம் பண்ணாலே போதும், சூப்பராக சம்பாதிக்கும் பண்ணக்கூடிய நிலை ஏற்படும். இந்த நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். இந்த நாலாம் இடம் என்பது மாத்திருஸ்தானம். சனி பார்வையில் இருப்பது தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும், அல்லது தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாயிடும், மன உளைச்சல் ஏற்படும். அப்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவினங்கள் இருக்கும். கடை கடை கண்ணி வாடகை விட்டுருப்பீங்க, இல்லை வீடு இருக்கும், இப்போ வந்து ஃப்ளோர் போயிடுச்சு, இதை ஷட்ரு போயிடுச்சு, மாற்றி கொடுங்கம்பாங்க. அதெல்லாம் தனி செஞ்சு தான் ஆகணும். மற்றபடி நாலாம் இடம் கல்வி ஸ்தானமாக இருக்கிறதால பிள்ளைங்க கொஞ்சம் மெ மெத்தனமாக இருக்கக்கூடாது. ரொம்ப சிரத்தையோடு இருந்து படித்தா தான் நல்லா தேர்ச்சி பெற முடியும். மற்றபடி இந்த ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. காரணம், பார்வை பலம் இருக்கிற இடம், ஸ்தான பலமும் சூப்பர், பார்வை பலமும் சூப்பர். அப்போது பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குலதெய்வத்தின் அனுகிரகம் நூறு சதவீதம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி, ஆராய்ச்சி கல்வி, எங்கே படித்தாலும் அவங்க நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சிக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். சந்தோஷமாக அவங்களுடைய பங்கு கிடைக்கும்.
மற்றபடி கௌரவம், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய, நீங்கள் அஞ்சில் குருநாள் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லணும். இந்த நாலாம் இடத்து அதிபதி ஆறுக்கு போயிட்டார். அப்போ அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள், அசையும் சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் மூலம் கூட செலவினங்கள், தாய் தாய் வழி சொந்தங்கள், தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு அப்படிங்கிறது காட்டுது. எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மற்றபடி எட்டாம் இடத்து அதிபதி சூரியன் ஆட்சி பீடம் ஏறினாலும் சனி பார்வையில் இருப்பது, அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். யாராவது உங்களுக்கு ஆகாதவன் போட்டு கொடுத்து பிரச்சனைகள் வரலாம். தந்தைக்கும் மகனுக்கும் பிரச்சனைகள் வரலாம். சொந்தமாக கம்ப்யூட்டர், அதாவது கடை, அதாவது இப்போது சின்ன லேத் ஃபேக்ட்ரியோ ஒரு பெரிய கம்பெனியோ வச்சுருந்தாலும் கம்ப இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போ அவங்க அந்த கம்பெனியில் ஒரு நூறு பேர், ஐம்பது பேர் இல்லை ஐநூறு பேர் வேலை பார்க்குறாங்க ஒரு தொழிற்சாலையில் அப்படின்னா, அந்த தொழிற்சாலையினுடைய அதை வேலை பார்க்க அலுவலர்கள், முக்கிய அலுவலர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் சில பிரச்சனைகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறம் தான் அது சரியாகக்கூடிய நிலை வரும். கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் நிர்வாகத்துக்கும் தொழிலாளிகளுக்கும். மற்றபடி கல்வித்துறை, நிதித்துறை, நீதித்துறை போன்றவற்றில் பணிபுரிபவர்களுக்கு சிறப்பான காலம். கல்வி பயிலும் மாணவ செல்வங்களுக்கு அற்புதமான காலம். பத்திரிகை துறை, மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரக்கூடிய தருணமே என்று சொன்னால் மிகையாக. ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். அஞ்சு குடையவன் ஒன்பதில் உட்கார்ந்து குரு பார்வையில் இருக்கார். அப்போது லட்சுமி கடாட்சம் நிறைந்த காலகட்டம். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உயர்கல்விக்கு சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்கு சென்றாலும் சரி, சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். ஈஸிலி டு கெட்டுன்னு சொல்கிற அளவுக்கு எதையும் போராடி ஜெயிக்கத்தால் அது இது தானாக நடக்க வேண்டிய நேரம் தானாக நடக்கும். மற்றபடி பதினோராம், அதாவது ஒன்பதாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழில் பண்ணலாம், தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், தொழில் இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணலாம். வேலையில் இருக்கிறவங்க அரசு உத்தியோகமாகட்டும், தனியார் துறையாகட்டும், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ரசாயனத்துறை, எந்த துறையில் வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதாவது இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ப்ரமோஷன் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணுன்றவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். மொத்தத்தில் தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு நல்லது நடக்கும்.
ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கும். இப்படி மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருந்தாலும் ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, நாலாம் தேதி சந்திராஷ்டம நாள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, சூதனமாக நடந்துக்குங்க. இரவு பிரயாணம் வேண்டாம், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள், ஈஸ்வரனை வ வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.